ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து இதை வச்சு நம்ம ஒரு கிளாத் பேங்கிள் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நான் ரெண்டு பேங்கிள்ஸையும் ஒரு ஃபெவிகால் போட்டு ஒட்டி வச்சுட்டேன். ஒட்டி கொஞ்ச நேரம் விட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு 2.5 இன்ச்சுக்கு நீளமாக ஒரு கிளாத் எடுத்துக்கங்க. உங்கள் பேங்கிள் பட்டையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கங்க. இந்த சைஸ்க்கு இந்த மாதிரி போதும். இது இப்படியே ஃபோல்ட் பண்ணி அந்த எண்டில் ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதை அப்படியே உள்ளே திருப்பிட போகிறோம். குண்டூசி அந்த பின்னூசி வச்சு உள்ளே திருப்பிடுங்க. திருப்பி எடுத்துகிட்டு இப்போ இந்த ஸ்டிச்செல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுட்டு இது அப்படியே நம்ம த்ரெட் பேங்கிள்ஸ் எப்படி சுற்றுவோம் அந்த மாதிரி ஃபெவிகால் இல்லாட்டி ஃபேப்ரிக் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதை கீழே பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அப்படியே விட்டுருங்க. இல்லாட்டி கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அப்படியே டைட்டாக இது நான் சுற்றுற மாதிரி அப்படியே டைட்டாக சுற்றுறேங்க. ஒரு விரல் மேலே பிடிச்சிக்குங்க, இன்னொரு விரல் வந்து கீழே வச்சு அப்படியே சுற்றி எடுத்துருங்க. ஆக்சுவலாக த்ரெட் பேங்கிள் சுற்றுறதை விட இது ரொம்ப ஈஸி. வித்தின் 5 மினிட்ஸில் பண்ணிடலாம். நமக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாகவும் வியர் பண்ணிக்கலாம். த்ரெட் பேங்கிள் ஃபஸ்ட்டு அது வந்து இதில் அட்டையில் சுற்றி அதுக்கப்புறம் எடுத்து அதுக்கப்புறம் கம் போடுறதுக்கு வந்து நமக்கு வந்து ப்ரொசீஜர் லேட் ஆகும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டார்க் கலர்ஸ்லாம் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது அப்படியே நம்ம டைட்டாக க்ரிப்பு தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நல்லா டைட்டாக சுற்றி எண்டில் வந்து கம்மு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சும் பண்ணிடுங்க. ஏன்னா இது கிளாத் இல்லைங்களா, ஸோ பிரிஞ்சு வந்துடும். த்ரெட் பேங்கிள் மாதிரி நல்லா கெட்டியாக நிற்காது. இப்போ வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோம். கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கங்க. கம்மியாக எடுத்தால் மறுபடியும் வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஜாஸ்தி எடுத்திங்கன்னா எக்ஸஸ் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி இந்த மாதிரி கம் போட்டுட்டு ஃபெவிகால் போட்டுட்டு கரெக்டாக இப்படி அந்த கம்முக்குள்ளே ஃபோல்ட் பண்ணி இப்படி விட்டுருங்க. விட்டுட்டு அப்புறம் கட் பண்ணி எடுத்துருங்க. எக்ஸஸ் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து இது கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். இப்படி கட் பண்ணி எடுத்தால் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அது மறுபடியும் கம் போட்டால் ஒட்டாது. அதனால் அது மறுபடியும் உள்ளே கொஞ்சம் விட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. ஓகே, இப்போ வந்து அது உள்ளே நல்லா கிண்ணிக்கிச்சு. இப்படியே இதோட விடக்கூடாது. இதுக்கு மேட்சாக த்ரெட் எடுத்துக்கோங்க. ஓகே, இதுக்கு மேட்சாக த்ரெட் எடுத்துகிட்டு இதை அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த நம்ம எங்கே விட்டோமோ அதை வந்து கம் போட்டு எடுத்துகிட்டு இப்படியே நமக்கு உள்ளே குத்தி குத்தி எடுத்துடலாம். கீழே இருக்கிற த்ரெட்டையும் கீழே இருக்கிற துணியையும் மேலே இருக்கிற கிளாத்தையும் ரெண்டையும் ஜாயின் பண்ணுற மாதிரி நம்ம சும்மா நார்மல் ஸ்டிச் தான் குத்தி குத்தி எடுக்க போகிறோம். எடுத்து எண்டில் வந்து நம்ம முடிச்சு போட்டு எடுத்துகிட்டு போகிறோம். இந்த மாதிரி எடுக்கும் போது உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், லைஃப் லாங் வரும். உங்களுக்கு இது தண்ணியில் போட்டுக்கலாம், எதை வேணால் பண்ணிக்கலாம், ரொம்ப ஒன்றும் ஆகாது. இதுலேயே நம்ம நிறைய டிசைன்ஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக இதில் என்னென்ன மாடல்ஸ் நம்ம பண்ணலான்னு நான் இந்த வீடியோவில் என் பாடில் கொடு. இந்த மாதிரி முடிச்சு போட்டு எடுத்துருங்க. ஓகே, எடுத்துகிட்டு எக்ஸஸ் நூலை வந்து கட் பண்ணி விட்டுனா நமக்கு சூப்பராக இந்த ரெட் பேங்கிள் ரெடி. இதுலேயே நான் வந்து ஒரு சிம்பிளாக சம்கி ஒர்க் மட்டும் ஒன்று ஒன்று வைக்கிறேன். நிறைய சம்கி வைக்கிற மாதிரி மாடல் வைக்கலாம். இந்த கிளாத்தில் வந்து சம்கி வச்சா தெரியாது, பட் இருந்தாலும் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கட்டும் உங்களுக்காக. ஆக்சுவலாக நான் இது வந்து ஃப்ரீ கிஃப்டாக தான் கொடுக்குறேன். என்கிட்ட ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆர்டருக்கு வந்து நான் ஃப்ரீ கிஃப்டாக கொடுப்பேன். மற்ற எல்லா ஆர்டருக்கும் டைம் இருந்தால் கொடுப்பேன். இது அவ்வளோதாங்க. இதுதான் ஃபினிஷிங் ஸ்டேஜ். இந்த கிளாத்தில் அவ்வளோக்கா விசிபிளாக தெரில, பட் ரொம்ப ஃபினிஷிங் நீட்டாக வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே மாடல்ஸ் பார்த்தீங்களா, இது வந்து கோட்டாப்பட்டி லேஸ் வச்சு இதே மாதிரி நம்ம த்ரெட் பேங்கிள்ஸில் அழகாக பண்ணலாம். கோட்டாப்பட்டியும் வித் நான் வச்சேன் இல்லைங்களா சமைக்கி ஒர்க், அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி மாடல்ஸ் பண்ணலாம். கிளாத் பேங்கிள்லேயே சூப்பராக நம்ம ஜிமிக்கி கூட ரெடி பண்ணலாம் மேட்சிங்காக. இந்த மாதிரி ஜீன்ஸ்க்கு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து த்ரெட் ஒர்க் கையில் பண்ணியிருக்காங்க.
ஜரி த்ரெட் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நம்ம பெயிண்ட், இது வந்து பெயிண்ட் கூட நம்ம பண்ணலாம் கிளாத் பேங்கிள்ஸ்லேயே. இப்படி பண்ணிவிட்டு ப்ளைன் பேங்கிள் எடுத்து இந்த மாதிரி கோட்டா ஒர்க் பண்ணிவிட்டு அக்ரிலிக் பிரிண்ட்டுன்னு வைப்பாங்க, அதை வச்சு பண்ணலாம். இது வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கூட நம்ம கிளாத் பேங்கிள்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குது இது இல்லைங்களா. இது வந்து உங்களுக்கு நான் வந்து மாடல்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணலாங்கிற ஐடியாஸ்க்காக தான் இது நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் வந்து பின்ட்ரெஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது போய் பாருங்கள். இதெல்லாமே ஆரி ஒர்க். ஆரி ஒர்க்குமே நம்ம வந்து பேங்கிள் சுற்றி முடிச்சுட்டு அதுக்கு மேலே பண்ணோம்னா நமக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த மாதிரி சமிக்கி ஒர்க் வித் இதில் வந்து பெயிண்ட் வித் ஜரி ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. சமிக்கிலே இந்த மாதிரி சமிக்கி வைக்கலாம். ப்ளைன் இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது. நம்ம லேஸ் கூட அட்டாச் பண்ணலாம். நம்ம ஸ்டிச் பண்ணுற லேஸ் ஒல்லியாக இருக்கும் இல்லைங்களா, அது கூட மேலே அட்டாச் பண்ணலாம்.